கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டிக்கின்றோம்.
விஸ்வகர்மா சமூகத்தை அவமதித்து பேசிய நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை விஸ்வகர்மா சமூகத்தை அவமதித்து பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் எம் பி பாண்டியன் தலைமை வகித்தார். நாடு தழுவிய விஸ்வகர்மா சமூக மக்களின் ஐந்தொழிலாளர்களின் வரலாறு அறியாமல் விஸ்வகர்மா ஒரு ஜாதி அல்ல, ஆயுதங்கள் கொண்டு தொழில் செய்பவர்கள் அனைவரும் விஸ்வகர்மாக்கள் என விஸ்வகர்மா இனத்தை களங்கப்படுத்தும் வகையில் தொலைக்காட்சி ஊடகங்களில் உரையாற்றிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. படைப்பு கடவுளான விஸ்வகர்மாவையும் அவரது வழி தோ வழி தோன்றல்களான விஸ்வகர்மா சமூகத்தையும் அவமதித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோஷம் எழுப்பப்பட்டது. தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் எம் பி பாண்டியன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நிர்மலா சீதாராமன் தனது கருத்துக்களை வாபஸ் பெறும் வரை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும். நிர்மலா சீதாராமன் தனது கருத்துக்களை வாபஸ் பெறாத வரையில் ரயில் மறியல் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு தொடர் போராட்டங்களை அறிவிக்க உள்ளோம் என்று தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் நிறுவன தலைவர் எஸ் ஆறுமுகராஜ், கோவை மாவட்ட தலைவர் Mathiyazhagan, S Palavesam, Jambukeswaran, S Raghunathan, P Dhandapani, I S Mani, Ayyappan, Boominathan, Pethuraj, Murugesan, ப பாண்டி, சிவமணி, பாலமுருகன், முருகானந்தம், சிவசுப்பிரமணியம், சிவசக்திவேல், பட்டாசு பாண்டியன், ராஜாங்கம், மாரிமுத்து, மகளிரணி செயலாளர் ராதாராஜன் மற்றும் கோவை, திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
விஸ்வகர்மா என்பவர்கள் உளி சுத்தியலை பிடிச்சாலே அவங்க விஸ்வகர்மாங்கிற ஒரு தவறான கருத்தை ஒரு பப்ளிக்காக அவங்க ஒரு பேட்டியின் போது சொல்கிறாங்க. விஸ்வகர்மாக்கள் என்பது தமிழகத்தை பொறுத்தவரை ஐந்து தொழில் செய்கின்ற சமூகத்தினர். கொல்லர், தச்சர், பாத்திர வேலை செய்யும் கண்ணார், தங்க வேலை செய்யும் பொற்கொல்லர், சிற்பி, இந்த ஐந்து சமூகத்தினர் தான் விஸ்வகர்மாக்கள் என்று சட்டப்படியாக தமிழக அரசின் சாதிய பட்டியலிலே இருக்கின்றது. இவர் அது அல்லாமல் பதினெட்டு வகையான தொழில் செய்பவர்களையும் விஸ்வகர்மாக்கள் என்று கூறியிருப்பது எங்களை எங்கள் இனத்தை இழிவுபடுத்த மட்டுமில்லாமல் எங்களை பெருமையை சீர்குலைத்து எங்கள் கிடைக்க வேண்டிய உரிமைகளையும் பங்கு விடுவதற்கான அவர் இந்த வழிகளை அவர் செய்திருப்பது நாம் தெரிவிக்கும் வகையிலே இந்த தினத்திலே நாங்கள் ஒரு கண்டன போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு கோவைக்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுது தொலைக்காட்சி பேட்டி அளித்துக் கொண்டிருந்தார். அதில் விஸ்வகர்மா என்ற ஒரு ஜாதியே இல்லை என்று கூறியிருந்தார். விஸ்வகர்மா என்பது பதினெட்டு தொழிலாளர்கள் கொண்ட ஜாதி என்று கூறியிருந்தார்.
எந்த ஆயுதத்தை எடுத்தாலும் அவர்கள் விஸ்வகர்மா என்று சொல்லியிருக்கிறார். அது மிக தவறான கருத்து. விஸ்வகர்மா என்பது ஐந்து தொழிலாளர்களை கொண்ட ஒரு சமூகம். தச்சு தொழிலாளர், தங்க நகை தொழிலாளர்கள், இரும்பு தொழிலாளர்கள், பாத்திர தொழிலாளர்கள், சிற்ப தொழிலாளர்கள், இவர்கள் ஐந்து பேர் தான் இந்த விஸ்வகர்மாக்கள். இதை அவர் தெரியாமல் தமிழக கெஜெட்டில் நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது இந்த விஸ்வகர்மா சமுதாயம். இது விஸ்வ பிராமணர்கள் என்று இருக்குது, தச்சர், கொல்லர் இப்படின்னு ஒரு பத்து வகையாக பிரித்து அந்த கெஜெட்டில் இருக்குது. அது கூட தெரியாமல் ஒரு மத்திய அமைச்சர் தவறான கருத்தை கூறினது எங்கள் எங்கள் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு வருத்தத்தை உருவாக்கியிருக்கு. அதற்கு அவர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை ம மறுப்பு அறிக்கையாவது கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.